நம்ம சஞ்சு பின்னாடி இருந்துக்கிட்டு ஆசன்னா சூப்பராக போடுறீங்கன்னா சூப்பராக போடுறீங்கன்னா சூப்பர் ப்ரோ அப்படின்னு பேசுவார் இல்லையா? உண்மையிலேயே இன்றைக்கி ஆசன்னா தாங்க cskவுக்கு அள்ளி கொடுத்து பாயிண்ட் டேபிள், அதாவது கிட்டத்தட்ட முதல் இடத்துக்கு கொண்டு வந்திருக்காரு என்றே சொல்லலாம். ஆசன்னாவுக்கு மிகப்பெரிய சல்யூட் போடுங்க, அவருக்கு நன்றியும் சொல்லுங்கள் எங்கே பார்த்தாலும் ஓகேவா. கிட்டத்தட்ட நாலு ஓவர் போட்டு நாற்பது ரன் கொடுத்தாரு. ஜெயிக்கவே முடியாத மேட்சை ஜிடி ஜெயிச்சிருக்காங்க என்றே சொல்லலாம். அந்த மேட்ச் ஹைலைட்ஸ் வந்துட்டு ஷார்ட்டாக பார்க்கலாம். ஆர்ஆர் வந்துட்டு ஜெயிக்க வேண்டிய மேட்ச் கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூத்தெட்டு ரன் கிட்ட அடிச்சுட்டு எங்கேயோ இருந்தாங்க ஜிடி ஓகேவா. அதாவது சேஸ் பண்ணுறப்ப நாற்பது பந்தில் நூற்றி அஞ்சு ரன்னும் என்னமோ அடிக்கணும், அஞ்சு விக்கெட் போயிடுச்சு. சுபன்கிலும் அவுட் ஆகிட்டாரு, எழுபத்தி ரெண்டு ரன் விளாசினார்னு வைங்களேன். அதுக்கப்புறம் எல்லா பேட்ஸ்மேன்களுமே அவுட்டு. கடைசியில் ரஷீத் தான் ஸ்ட்ரைக்கில் இருக்காங்க. பட்டு கடைசியில் ஒரு ஓவரில் ஒம்பது ரன்னும் என்னமோ அடிக்கணும். திவாத்தியாவும் ஒரு சூப்பர் நாக் பண்ணார்னு வைங்களேன். அந்த தருணம் பார்த்தீங்கன்னா அவர் ரன் அவுட்டு, ஒரு பந்துக்கு ரெண்டு ரன் அடிக்கணும் ஓகே. அந்த தருணத்தில் தாங்க ரஷீத் கான் வந்துட்டு அந்த ஒரு கட்டர் ஷாட்டில் வந்துட்டு ஃபோர் தட்டி சூப்பராக முடிச்சு கொடுத்தாரு என்றே சொல்லலாம். இதன் மூலம் வந்துட்டு என்னங்க சொல்கிறது, அதாவது இவங்க ஆறு பாயிண்ட் வந்தாலுமே ஆறாவது இடத்துக்கு வந்திருக்காங்க, முன்னேறி இருக்காங்க ஜிடி. ஜிடியோட வெற்றி பாயிண்ட் டேபிளில் csk முதலிடம் பிடித்து விட்டார்கள் என்றே சொல்லாங்க. நூறு சதவீதம் கன்ஃபார்ம்டாக முதலிடத்தை பதிவு செஞ்சுட்டாங்க என்றே சொல்லலாம். அது எப்படி ப்ரோன்னு கேட்டிங்கன்னா பாயிண்ட் பாட்டமில் பாருங்கள். டுடே மேட்ச்சில் ஆர்ஆர் வின் பண்ணியிருந்தாங்கன்னா பத்து பாயிண்ட் எடுத்து முதல் ஸ்லாட்டில் உறுதி பண்ணது மட்டுமல்லாமல் பிளே ஆஃபையும் உறுதி பண்ணியிருப்பாங்க. பிளே ஆஃபை வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி அவங்கள அந்த எட்டு பாயிண்ட்லேயே பிரேக் பண்ணதுனால ஜிடி அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு cskvsmi மோதுறாங்க இல்லையா, csk வின் பண்ணும் பட்சத்தில் டேரெக்டாக அவங்க முதல் பிளேஸ் பிடிச்சிருவாங்க. அண்டு ராஜஸ்தானை வந்துட்டு செகண்ட் பிளேஸ் கொண்டு வந்துருவாங்கன்னு வைங்களேன். ஏன்னா டாப் டூ பிளேஸ் இருக்கிறது இம்பார்ட்டன்ட். குவாலிஃபயர் ஒன்ல தோத்தாலும் ஃபைனல் போக ஒரு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா எலிமினேட்டர் ரவுண்டில் இன்னொரு சான்ஸ் கிடைக்கும்னு வைங்களேன் ஃபைனல் போக. பட் csk அணிக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் உதவி பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம் ஜிடி. அதுவும் நம்ம ரஷீத் கான் அண்ட் சுபன்கில் தாங்க. சுபன்கில் பேட்டிங், அதாவது ஒரு கேப்டன் நாக் பண்ணுறாரு, எழுபத்தி ரெண்டு ரன் விளாசினார் என்றே சொல்லலாம். கல் கல்லை செதுக்குனா தான் ஒரு அழகான சிற்பத்தை பார்க்க முடியுங்க. அப்படி ஒரு சிற்பமாக அவரோட பேட்டிங் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பட் ஆர்ஆர் ஜெயிக்க வேண்டிய மேட்சுங்க, அவங்க எப்படி தோத்தாங்கன்னு அது ஆர்ஆர் ஃபேன்ஸை கேட்டிங்கன்னா தான் தெரியும். சடன் ஷாக்கிங், கண்ணீரே விட்டுருப்பாங்க. அப்படி ஒரு திரளான வெற்றியை வந்துட்டு ரஷீத் கான் பதிவு பண்ணியிருக்காரு. மீண்டும் சாம்பியன் டீம்னு நிரூபிச்சிருக்காங்க என்றே சொல்லலாம் ஜிடி. ஏன்னா முதல் டைம் கப் அடிச்சிருக்காங்க, செகண்ட் டைம் ஃபைனல் வந்திருக்காங்க, அண்ட் தேர்ட் டைம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தோற்றுருந்தா அவங்க நாக் அவுட் ஆகியிருப்பாங்க பிளே ஆஃப்லேருந்து. பட் கடைசி நேரத்தில் கடைசி பந்தில் வின் பண்ணாங்க பார்த்தீங்களா. திர்லா சாம்பியன் டீம்னு மீண்டும் நிரூபிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது நம்ம ஜிடிங்க. ஓகே, அதாவது ஜிடிக்கு பிளே ஆஃப்குள்ளே வர வாய்ப்பு இருக்கா? எந்த ஃபோர் டீம் வந்துட்டு பிளே ஆஃபை ரீச் பண்ணுவாங்க? மேலும் வந்துட்டு அந்த டாப் டூ பிளேஸில் வந்துட்டு எந்த டீம் அந்த ஸ்லாட்டை உறுதி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணேன். நீங்கள் மேட்ச் பார்க்கும்போது ஜிடி ஜெயிப்பீங்கன்னு நினச்சிருக்கவே மாட்டீங்க. ஆனால் டிவியை ஆஃப் பண்ணி போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் ஏற்பட்டிருக்கும் என்றே சொல்லலாங்க டெஃபினட்டாக.